Vallalar கடவுளை தேடிட்டு போல, கடவுளை உட்கார்ந்த இடத்துல வர வச்சார். என்னங்க சான்று? சித்தி வளாகத்துக்கு போனீங்கன்னா அங்க ஒரு பாட்டு எழுதி போட்டிருப்பாங்க, என் சாமி எனது துரை என் உயிர் நாயகனார். எப்படி லவ்வர்ஸ் மாதிரி பேசுறாரு. என் சாமி. அந்த பாட்டி தாத்தாங்கெல்லாம், பாட்டிங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தாத்தாங்கெல்லாம் என் சாமி அப்படிம்பாங்க. பேர் சொல்ல மாட்டாங்க அந்த காலத்துல. என் சாமி எனது துறை என் உயிர் நாயகனார். முக்கியமா கவனிச்சு பாருங்க, இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமருகின்றார். என்ன சொல்றாரு? இன்று, இதுக்கு விளக்கம் தேவையில்லை, சாதாரண தமிழ். இன்று வந்து, இன்னைக்கு வந்து நான் இருக்கும் இடத்தில், நான் எந்த இடத்துல இருக்கேனோ அந்த இடத்துல வந்து நான் இருக்கும் இடத்தில் அமருகின்றார். பின்சாரம் 2.5 நாழிகைக்குள்ளே எனது பேருடம்பில் கலந்துள்ளே பிரியாமல் இருப்பார். இதெல்லாம் அடுத்து அடுத்தது என்ன சொல்றாரு? என்னுடைய இடத்துக்கு கடவுள் வர்றார். நான் கடவுளை தேடிட்டு போல, கடவுள் என்னை தேடிக்கொண்டு வர வைத்தேன் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். இது எல்லாம் நமக்கும் இதே தான் நிலைமை. நாம கடவுளை தேடிக்கொண்டு போக முடியாது, கடவுள் நம்மை தேடிக்கொண்டு வரும்படி செய்ய வேண்டும். வள்ளல் பெருமானுடைய பாடல்கள்ல எவ்வளவு பாடல்கள், வள்ளல் பெருமானே பல பாடல்களை சொல்றார். ஒரு அருட்பிரகாச மாலைன்னு ஒரு பாட்டு 100 பாட்டுக்கு மேல இருக்கு. ஒவ்வொரு பாட்டுலையும் கடவுள் எப்படி வந்தாருங்கிறத Vallalar சொல்றார். 100 பாட்டுல எப்படி வந்தார்? பிரணவத்தின் அடிமுடியில் அடிநடுவில் வீற்றிருந்த பெருங்கருணை திருவடிகள் பெயர்ந்து வருந்திடவே என்னை வந்து என்னுடைய இடத்துல வந்து என்னை ஆட்கொண்டது என்று வள்ளல் பெருமான் சொல்றார். எவ்வளவு பாடல்கள்ல வள்ளல் பெருமான் இறைவன் என்னிடத்திலே வந்து இறைவன் என்னை ஆட்கொண்டான் என்றுதான் Vallalar சொல்கிறாரே தவிர, நான் இறைவனை தேடி போனேன் என்று Vallalar சொல்லல. இறைவனை தேடி போனா கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இறைவன் நம்மை தேடி வர வைக்க வேண்டும். அப்ப எப்ப இறைவன் நம்மை தேடி வருவாரு? அந்த அளவுக்கு தூய்மை. Vallalar கேட்கிறார் ஒரு பாடல்ல, திறம் ஒன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். உன்னுடைய திருவடிக்கு நான் ஆளாகணும், இதைத்தான் நான் சொல்ல வரேன். உன்னுடைய திருவடிக்கு நான் ஆளாகணும்னா எனக்கு 2 தகுதி வேண்டும். ஒன்று வாய்மை, இன்னொன்னு தூய்மை.
வாய்மை என்பது உண்மை, தூய்மை என்பது நம்முடைய மலமாய்களிலிருந்து நாம விடுபடுறது. நாம இந்த வள்ளல் பெருமானுடைய ஒழுக்கங்களை கடைபிடித்தால், Vallalar ஒழுக்கத்துல ரெண்டு விதம் சொல்றார். ஒன்னு என்னன்னா, எதெல்லாம் தப்போ அதை முதல்ல செய்யாம நிப்பாட்டுறதுக்கு 50 மார்க்கு. நீங்க தவறான காரியங்களை செய்யாம நிப்பாட்டினாலே நீங்க பாதி ஒழுக்க சீலர் ஆயிட்டீங்க. கரெக்டா? நீங்க நல்லதே செய்ய வேண்டியில்லை. நீங்க ஒருத்தருக்கு துன்பம், ஒரு உயிருக்கு நீங்க துன்பம் கொடுக்காம இருந்தாலே நீங்க பாதி நல்லவர். அடுத்தது உயிர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா மீதி நல்லவர், அவ்வளவுதான். அதனால செய்யக்கூடாததை தவிர்க்க வேண்டும், செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். செய்யக்கூடாததை தவிர்த்து செய்ய வேண்டியதை செய்வதை சொல்றதுதான் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். அப்ப இந்த வள்ளல் பெருமான் முதல்ல எடுத்த உடனே என்ன சொல்றாரு? கொடிய சொல் செவி புகாது நாதம் முதலிய தோத்திரங்களை கேட்டல். அப்ப என்ன சொல்றாரு? கெட்ட தீய தீய விஷயங்களை நாம காதுல கேட்கக்கூடாது இப்போ வள்ளல் பெருமான் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி பல ஒழுக்கங்கள் வள்ளல் பெருமான் சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஒழுக்கத்தின்படி நாம நடந்து கொண்டால் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த ஒழுக்கத்தினாலே நமக்கு தூய்மை உண்டாகி, அந்த ஒழுக்கத்தினாலே நமக்கு தூய்மை உண்டாகி, அந்த தூய்மையினாலே கடவுள் நம்மை தேடிக்கொண்டு வருவார். கடவுள் தான் நம்மை தேடி வந்து ஆட்கொள்ள வேண்டும். மாணிக்கவாசகர் சொல்றாரு, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அப்படின்னு சொல்றார். திருமந்திரத்துல சொல்றார் திருமூலர், பதியினை சென்று அணுகா பசுபாசம், பதி அணுகில் பசுபாசம் நில்லாவே. பதியினை சென்று அணுகா பசுபாசம்னா, பதினா கடவுள், பதியாகிய கடவுளிடத்துல பாசமா பசுவாகிய உயிர் போக முடியாது, அதுக்கு அந்த தகுதி இல்லை. ஆனா பதி அணுகில் கடவுள் நம்மகிட்ட வந்தா பசுபாசம் நில்லாவே, பசு பாசங்கள் இல்லாமல் போய்விடும், அது கடவுளாகிவிடும். அப்ப எல்லா ஞானிகளும் சொல்ற கருத்து இதுதான், இறைவன் நம்மை தேடிக்கொண்டு வர வேண்டும். அப்படி தேடிக்கொண்டு வருகிற அளவிற்கு நாம் தூயவர்களாக மாற வேண்டும். அதற்கு நம்மை தூயவர்களாக மாற்றுவது எது அப்படின்னா, அதுதான் நாம் வள்ளல் பெருமான் சொல்லி இருக்கக்கூடிய ஒழுக்கங்கள். சமரச சுத்த சன்மார்க்க வழி என்பது நம்மை தூய்மைப்படுத்துகிற வழி. நம்முடைய ஆன்மாவை நம்ம ஆன்மாவில் இருக்கக்கூடிய குற்றங்களை நீக்கி நம்மை தூய்மைப்படுத்துறது, அதுதான் சன்மார்க்கம். அதனால அந்த சன்மார்க்கத்தை நீங்க வந்து அதை பயின்று அதை நீங்க கத்துக்க கத்துக்க நீங்கள் தூய்மையாகிக் கொண்டே போவீர்கள். அப்படி அந்த நீங்கள் தூய்மையாகிக் கொண்டே போவதுதான் நாம செய்ய வேண்டிய முயற்சி. அப்ப இப்ப என்னுடைய நிறைவு பகுதிக்கு நான் வரேன்.
நான் என்னென்ன சொன்னேங்கிறத ஒரு சம்மரைஸ் மாதிரி சொல்றேன். மறுபடியும் திருவடினா என்ன? திருவருட்சக்தியே Thiruvadi அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். இறைவனுடைய திரு அருள், இறைவனுடைய கருணையை ஒரு உருவகமாக நினைப்பதற்கு பெரியவர்கள் Thiruvadi என்று உவமையாக சொல்லி இருக்கிறார்கள். சரி, ரெண்டாவது அந்த திருவடியினுடைய பெருமை என்ன அப்படின்னா, அந்த திருவடியினுடைய பெருமையை இன்னும் பிரம்மாவும் ருத்திரனும் மகேஸ்வரனும் சதாசிவனும் ஐந்தொழில் கர்த்தர்களும் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. Thiruvadi புகழ்ச்சி படிக்கிறோம்ல தினமும், அதுல ஒரு வரி வருது, மறையவன் கனவினும் காணாத பதம். என்ன சொல்றாரு? மறையவன் கனவு, நினைவுல இல்ல, மறையவனாகிய பிரம்மன் கனவுல கூட இன்னும் அந்த திருவடியை பார்க்கல. கனவுலங்க, கனவுலையும் என்ன பார்க்கல. வள்ளல் பெருமான் சொல்றாரு, மறையவன் கனவினும் காணாத பதம். அப்ப என்னதான் பண்றாரு அப்படின்னா, எப்பப்பா உன் திருவடியை நான் பார்ப்பேன்னு மறையவன் பரவும் பதம். பரவுறதுன்னா வழிபாடு செய்றாரு. ஐயோ கடவுளே, எப்போ நான் உன்னுடைய திருவடியை பார்க்கறது, எனக்கு எப்ப Thiruvadi தீட்சை கிடைக்கிறது, எனக்கு எப்ப சத்தினி பாதம் கிடைக்கிறது என்று அந்த மறையவன் சொல்றார். யாரெல்லாம் கடவுளுடைய வழிபாடு செய்றாங்க தெரியுங்களா? நாம யாரையெல்லாம் கும்பிட்டு கொண்டிருக்கிறோமோ அவர்கள்லாம் கடவுளுடைய திருவடியை வழிபாடு செய்கிறார். வள்ளல் பெருமான் சொல்றார், வான இந்திரர் ஆதி, வான இந்திரர் ஆதி என் திசை காவலர்கள் மாதவ திரணாம் பதம். மதி நிலவு, மதி இரவி ஆதி ஆதிசுரர், சுரர்னா தேவர்கள், அசுரர் அந்தரர் வானவாசிகள் வழுத்தும் பதம். மானிருசர் பைசாசர் கிம்புருடர் யக்ஷர்கள் மதித்து வரமேற்கும் பதம். மண்ணு கிண்ணனர் பூதர் வித்யாதரர் போகர் மற்றையர்கள் பற்றும் பதம். வன்மை பெரு நந்தி முதல் சிவகண தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம். இப்படி சொல்லிட்டே போறார் வள்ளல் பெருமான். மால்கொள் அவதாரங்கள் பத்தும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். மால் திருமால் அவதாரம் 10 அவதாரம் எடுத்தார்ல, அந்த 10 அவதாரத்திலையும் திருமாலுக்கு வழிபடல் கடவுள் யாரு தெரியுங்களா? Arutperunjothi ஆண்டவர். அப்ப இறைவனை அவர் என்ன பண்றாராம்? 10 அவதாரத்தில் நினைக்கிறாராம். மால்கொள் அவதாரங்கள் பத்தினும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். இப்படியெல்லாம் அந்த திருவடியை காணணும்னா நாம திருவடியை பரவ வேண்டும். ஏங்க, நாம கும்பிடுறவங்களெல்லாம் திருவடியை கும்பிடுறாங்க, நாம கும்பிடுறதுல என்ன இருக்கு? நாம கும்பிடுற பிரம்மா, நாம கும்பிடுற விஷ்ணு, நாம கும்பிடுற ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், இவங்கெல்லாம் திருவடியை கும்பிடுறாங்க.
அவங்களுக்கு Thiruvadi பேர் வேணும்னு நாம போய் அவங்கள கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நாமளும் இறைவனுடைய திருவடியை நாம அடைய வேண்டும் என்று நாம இறைவன் Arutperunjothi ஆண்டவரை நாம துதிக்கணும். அப்ப Arutperunjothi ஆண்டவரை துதி செய்தல் வேண்டும். அப்படி துதி செய்தால் நம்முடைய விருப்பத்தை நம்முடைய இறைவன் உணர்ந்து அவர் வருவார் நம்மை ஆட்கொள்ள, நம்முடைய Thiruvadi தீட்சையை வைக்கிறதுக்கு, சத்தினி பாதத்தை கொடுக்க. அதே நேரத்தில் நம்ம மீன்வைல் பேரலி கூடவே நம்ம என்ன செய்யணும்னா நம்மை தூய்மையாக வைத்திருப்பதற்குரிய முயற்சிகளை செய்யணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாதாரணமாகிய மனிதர்களாகிய நாமே அசுத்தமான இடத்துல பரீட்சிக்க மாட்டோம், கடவுள் பரீட்சிப்பாரா? அப்ப நாம தூயவர்களாக மாற வேண்டும். நம்மை தூய்மையாக மாற்றுகிற நெறிதான் சன்மார்க்கம். இப்ப Vallalar அசைவம் சாப்பிடுறது தப்பு அப்படின்னு Vallalar சொல்லலைன்னா நாம இத்தனை பேர் சன்மார்க்கத்துக்கு வந்திருப்போமா? Vallalar நம்மளை தூய்மை பண்றாரா இல்லையா? Vallalar சொன்னதுனால தான் நாம இங்க வந்திருக்கோம். இல்லை நமக்கு தெரியாதுங்க, நமக்கு தெரியவே தெரியாது. அதனால Vallalar சொன்னதுனால தான் வந்திருக்கோம். அப்ப Vallalar நம்மை அசுத்தத்திலிருந்து தூய்மைக்கு மாற்றிக்கிட்டே போறாரு. கலர் கலரா சட்டை போட்டிருக்கோம். இப்ப நம்மளை எந்த சட்டைக்கு கொண்டாந்து விட்டுருக்காரு? எந்த சட்டை கொண்டாந்து விட்டுருக்காரு? வெள்ளை சட்டை கொண்டாந்து விட்டாரு. கலர் கலரா சட்டை போட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்தோம், கட்டம் போட்ட சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப என்ன பண்ணிட்டாரு நம்மள வெள்ளை சட்டையில நீங்க பாருங்க, ஒரு உடையிலேயே, சாதாரண உடையிலேயே நமக்கு Vallalar இவ்வளவு மாற்றங்களை செய்திருக்கிறார்னா நம்ம உள்ளத்துல எவ்வளவு மாற்றத்தை செஞ்சிருப்பார். நீங்க யோசனை பண்ணி பாருங்க. உங்களை விட மாட்டார் Vallalar. வள்ளலாரே சொல்றாரு, நான் என்ன பண்ண, நான் முடிந்தால் அச்சில் வார்ப்போம், இல்லையேல் மிடாவில் வார்ப்போம் அப்படின்ட்டார். என்ன அர்த்தம்னா, அச்சில் வார்க்கறதுனால இந்த மெழுகுலாம் இருக்குல்ல, மெழுகு நெருப்புல காமிச்சிங்கன்னா என்ன ஆகும்? சும்மா உருகி போயிடும். நீங்கள் அது ஏதாவது ஒரு அச்சில் ஊற்றுனீங்கன்னா பிள்ளையார் மாதிரி வரும், முருகன் மாதிரி வரும், விளக்கு மாதிரி வரும், மெழுகுவத்தி மாதிரி வரும். எந்த அச்சில் வேணாலும் அதை வார்த்தை என்ன அந்த உருவத்துக்கு கொண்டு வர முடியும். அப்போ இலகன மனசுக்காரங்களுக்கு Vallalar என்ன பண்ணுவார்? உடனே பட்டுன்னு ஆட்கொள்ளுவார். நீங்கள் கொஞ்சம் கடினமான மனம் உடையவங்களா இருப்பீங்க. இரும்பு மனசா இருந்தா என்ன பண்ணுவாங்க? இரும்பை நல்லா பழுக்க காய வச்சு என்ன பண்றது, நல்லா பாகு மாதிரி ஆக்கி அதை அச்சில் வாக்க முடியுமா? அச்சில் பார்த்தா அச்சு உருகி போவாங்க. இரும்பை கொண்டு போய் அச்சில் ஊத்துனா அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இரும்பு பாத்திரம் செய்யறதுக்கு அதுக்கு பேர் மிடான்னு பேர். பெருசு பெருசா பெருசு பெருசா வச்சிருப்பாங்க, அச்சு அச்சா நல்லா பெரிய தடிமனா இருக்கும். அதில் தான் என்ன பண்ணுவாங்க, பெரிய பெரிய இரும்பு பொருள் செய்யறதுக்கு அதில் அச்சில் ஊற்றுவாங்க. Vallalar என்ன சொல்றாரு, நீங்க மெழுகு மாதிரி இயல்பா கருணையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா உங்களை ஆட்கொள்ளுவேன். அறக்கருணை Vallalar இதுல என்ன வருது, அறக்கருணையும் தனி மரக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம்னு Thiruvadi புகழ்ச்சியில வருது. அறக்கருணைனா என்ன அப்படின்னா, அப்படியே பாசமா நம்மளை நல்ல வழிபடுத்துறது, தட்டி கொடுத்து வேலை வாங்குறது. நீங்க தட்டி கொடுத்து வேலை வாங்கலன்னா அப்புறம் உதைச்சுதான் வேலை வாங்க வைக்க முடியும். அப்ப Vallalar என்ன சொல்றாரு? உங்களை மிடாவில் வார்ப்போம், திருத்தி விடுவோம், அஞ்ச வேண்டாம், எப்படி இருந்தாலும் நீங்க என் வழிக்கு வந்துதான் ஆகணும் அதனால என்று Vallalar சொல்றார். அதனால வள்ளல் பெருமான் நமக்கு இதெல்லாம் சொல்லி இருக்கிறார். அதனால சுத்த சன்மார்க்கத்தினுடைய வழி நம்மை அசுத்தத்திலிருந்து தூய்மைக்கு கொண்டு போவது. ஒரு ஸ்லோகம் இருக்கு, சமஸ்கிருத ஸ்லோகம், அதோட சொல்லி நான் இதை நிறைவு செய்து கொள்கின்றேன். அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோமா அமிர்தம் கமய ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இதுதான் அந்த ஸ்லோகம். இதனுடைய பொருள் என்ன தெரியுங்களா? அசத்தோமா சத்கமய, அசத்துனா பொய், உண்மை இல்லாதது. அசத்தோமா சத்கமயன்னா இறைவனே என்னை பொய்மையிலிருந்து உண்மைக்கு கொண்டு போ, என்னை பொய்மையிலிருந்து உண்மைக்கு கொண்டு போ. அடுத்தது தமசோமா ஜோதிர்கமய, தமஸ் என்னை இருளிலிருந்து ஜோதினா ஒளி, வெளிச்சத்துக்கு கொண்டு போ. என்னைனா என்னுடைய ஆன்மாவைன்னு அர்த்தம். என்னை பொய்யிலிருந்து உண்மைக்கு கொண்டு போ, இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு போ. தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோமா அமிர்தம் கமய, சாகிற நிலையிலிருந்து சாகாத அமிர்தத்தை பெற்று வாழக்கூடிய அந்த நிலைக்கு என்னை கொண்டு போ என்று அந்த பிரார்த்தனை செய்கிறார்கள். அது வேதத்தில் அந்த மாதிரி செய்கிறார்கள். வள்ளல் பெருமானுடைய வழி இதுதான். வள்ளல் பெருமான் உங்களை அசுத்தத்திலிருந்து சுத்தத்துக்கு கொண்டு போக வந்தவர், உங்களை பொய்யிலிருந்து மெய்மைக்கு கொண்டு போக வந்தவர், சாக வேண்டிய நம்மை சாகா நிலைக்கு கொண்டு போக வந்தவர். அதனாலே நீங்கள் எப்படியாவது வள்ளல் பெருமானை பிடித்து கொள்ளுங்கள். வள்ளல் பெருமான் உங்களை பிடித்து கொள்ளுவார். நீங்கள் Vallalar ஐ பிடித்தால் Vallalar உங்களை பிடிப்பார், உங்களை கைவிட மாட்டார். எனவே நமக்கு இந்த Thiruvadi பெருமை தெரிய வேண்டும் என்றால், Thiruvadi பெருமையை நாம் உணர வேண்டும் என்றால் நாம் Thiruvadi தீட்சை பெற வேண்டும். Thiruvadi தீட்சைன்னா சத்தினி பாதம். அந்த சத்தினி பாதம் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, இறைவனை மனமுருகி தோத்தரித்தும் நாம் சுத்த சன்மார்க்க வழியில் நடந்த நம்மை தூய்மை செய்து கொண்டால் அது நமக்கு கிடைக்கும். அப்பொழுது அந்த உணர்வில்தான் நாம் திருவடியினுடைய பெருமையை முழுமையாக உணர முடியும். மற்றபடி எப்படி நாம் முயற்சித்தாலும் அது முடியாது. எனவே உணர்வினால் அந்த Thiruvadi உணர்வை பெறுவதற்கு முயற்சி செய்வோம். அதுவே அந்த திருவடியினுடைய பெருமைக்கெல்லாம் பெருமை. உணர்வு தான், உணர்வினால தான் அது இந்த பெருமையை உணர முடியும் என்று Vallalar சொல்கிறார் என்று சொல்லி இந்த அளவிலே என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். நம்முடைய இவ்வளவு நேரம் நீங்கள் ரொம்ப அமைதியாக இருந்து, கொஞ்சம் கடினமான சப்ஜெக்ட் தான், கொஞ்சம் தத்துவ கருத்துக்கள் தான் இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் நமக்கு நேரம் செலவு பண்ணி கேட்டிருக்கீங்க. இருந்தாலும் எளியவன் பேசும்போது ஏதாவது விளக்கி சொல்லும் போது ஏதாவது குற்றங்குறைகள் இருக்கலாம். ஏன்னா அது இயல்பு. Vallalar என்ன சொல்றாரு? குற்றம் புரிதல் எனக்கு இயல்பேன்ட்டார். இயல்புன்னா என்னோட பிராக்டிஸே குற்றம் பண்றது தான் அப்படிங்கிறார். அப்ப குற்றம் பண்றது இயல்பு. அதனால நான் பேசுகிற போது அதில் ஏதாவது குற்றங்குறைகள் இருந்தால் அதையெல்லாம் நீங்கள் பொறுத்து கொண்டு என்னை ரட்சிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்து கொண்டு இந்த அளவிலே நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எப்பொழுதும் Thiruarutpaவும் நீங்களும் பிரியாம ஒரே உறவா இருந்து பெரிய நிலை அடைய வேண்டும் விண்ணப்பித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.